இஸ்ரேலில் காணப்படுற முக்கியமான அமெரிக்கானுடைய இலக்குகளை ஈரான் தாக்குமா இருந்தால் ஈரான் பாரிய தாக்குதலை எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. இந்த தகவலை எப்ப சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை பாராட்டு முகமாக வெளியிட்ட ஒரு அறிக்கையின் மூலமாக தான் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டுமில்லை, இங்க அவர் மேலும் சுட்டி காட்டுறாரு, இந்த யுத்த நிறுத்தமானது ஈரானின் கைகளில் உள்ளது, அதையும் தாண்டி இந்த ஈரான் வந்து யுத்த நிறுத்தத்துக்கு முன்வரவில்லை அப்படின்னு சொன்னா இந்த யுத்தம் வந்து நிறுத்தப்படாது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அதோட சேர்த்து ஈரானானது தனது அணுசக்தி திட்டத்துல வந்து ஒரு அமைதியை நிலவுவதாக தெரிவிச்சிருந்துச்சு. ஆனால் மேற்கத்திய நாடுகள் இது அமைதியை நிலைநாட்டுவதற்காக அல்ல, மாறாக இது வெடிகுண்டுகளை தயாரிப்பதற்கான திட்டம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்தது காணப்படுவதாக அவர் தெரிவிச்சாரு. இந்த நிலையில இஸ்ரேலின் வானம் வந்து எப்படி காணப்படுதுன்னு சொன்னா பல ஏவுகணைகளை தாங்கியதாக காணப்படுவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அதோட சேர்த்து இஸ்ரேலின் இருபத்தி ரெண்டு ஏவுகணை தடை கேடயத்தை ஈரானின் இருநூற்றி எழுபது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தவிடு பொடியாக்கி இருக்கு அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து சர்வதேச ஊடகங்கள் வெளியாகி இருக்குது. இந்த சந்தர்ப்பத்துல இதன் காரணமாக எண்ணெயின் விலையானது அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறது ஒரு கவலைக்கிடமான விடயமாக இப்ப தெரிவிக்கப்பட்டிருக்குது.